யாழ்ப்பாணம் காரைநகர் கோவளத்தை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, கொழும்பு ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த நாகமுத்து சேனாதிராஜா அவர்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நாகமுத்து பார்வதி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற பார்வதி அவர்களின் அன்பு கணவரும், நற்குணராசா செல்வன் மல்லிகாதேவி, காலம் சென்ற ஆனந்தராஜா மோகனா நேசமலர் நாகராசா ரவிச்சந்திரன் ரவீந்திரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், மதுரமலர் லோகேஸ்வரன் சீவரத்னம் பிரேமாவதி மதனா கருணாரஞ்சினி ஆகியோரது அன்பு மாமனாரும், சாயி ரூபன் சுதர்ஷினி அர்ச்சனா கௌதமி கிருபாகரன் அனுதீபன் கௌசிகா கிருஷாந்த் அனோஜ் துஷானி தன்ஷிகா பிரமிகா சிபிஷன் ஜஹானா ஆகியோரின் பாசமிகு பேரனும், வருண் பாக்கியஸ்ரீ பார்கவி டியா ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்ற அருளானந்தம் சிகராஜ சிங்கம் அன்னம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகன் ரவிச்சந்திரன். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.